Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். நான் கீதா அசோக், அரோமா தெரபிஸ்ட். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் கொடுக்க போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, skin பாலிஷிங். skin எப்படி பாலிஷ் பண்ணுறது? இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா குளூட்டோதயான் வேணுமா, ரெட்டினால் வேணுமா, இல்லை நயாசினமைடு வேணுமா, என் ஸ்கின்னுக்கு என்ன வேணும், I want to be look good, அதெல்லாம் வந்து நம்ம நிறைய பார்க்குறோம். சின்ன யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும், ஈவன் ஈக்குவலி லேடிஸ்க்கு ஈக்குவலாக ஜென்ஸும் கூட பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து நான் பேம்பர் பண்ணணும், அழகாக இருக்கணும், ஒரு மீட்டிங் போகிறப்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ரொம்ப கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட்டில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆகுது. யூடியூப் நிறைய கற்றுக் கொடுக்குது. அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறோம். இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, உங்களாலேயே செய்ய முடிஞ்ச ஒரு டிஐஒய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு skin பாலிஷிங் சீரம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம வந்து skin பாலிஷிங் எப்படி பண்ணுறோங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பன்னீர் திராட்சைன்னு சொல்கிறது. இதுக்கு சீசனாக கிடைக்கும். இது என்ன லக்கி, நம்ம ஏன் லக்கி அப்படின்னா, நம்ம சவுத் இந்தியாவில் இந்த பன்னீர் திராட்சை நல்லாவே கிடைக்கும். எல்லா ஊர்லேயும் கிடைக்கும். சின்ன சின்ன ஊர்களில், கிராமங்களில் கிடைக்கும். அதாவது சீடட் கிரேப்ஸ், உள்ள வந்து விதை உள்ள பன்னீர் திராட்சை. இந்த சீட்லெஸ் கிரீன் கிரேப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, எல்லோ கிரேப்ஸ், இது வந்து நமக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு கிடைக்காது. ஏன்னா இந்த பன்னீர் திராட்சை தான் அபண்டண்ட்டாக ஜூஸியாக இருக்கும் உள்ள. அந்த ஜூஸ் தான் நமக்கு வந்து அல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கின்னுக்கு பா பாலிஷ் பண்ணக்கூடியது, ஸ்கின்னை பேம்பர் பண்ணக்கூடியது, ஒரு கிளைகாலிக் ஆசிட் கொடுக்கக்கூடியது இந்த திராட்சை. அடுத்து என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரும்புச்சாறு, சுகர் கேன் ஜூஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த கிளைகாலிக் ஆசிட் வந்து அபண்டண்ட்டாக இருக்குது. நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய ட்ரைனஸை போக வச்சு, சைன் ஆஃப் ஏஜிங்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி போக வச்சு, ஸ்கின்ல வந்து சுருக்கமே இல்லாமல் நல்ல ஷைன். நம்ம இது என்னென்ன நீங்கள் வந்து குளூட்டோதயானில் பார்க்குறீங்களோ, என்ன ரெட்டினாலில் பார்க்குறீங்களோ, என்ன நீங்கள் வந்து நயாமைசினில் பா பார்க்குறீங்களோ, அதில் வந்து அது கிடைக்க கொடுக்கறத விட இது அதிகமாக கொடுக்கும். ப்ரொவைடட் நீங்கள் வந்து சரியாக நீங்கள் அதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வந்து வீட்டில் ப வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய daily usage or weekly once twice எப்படி சொல்கிறோமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ உங்கள் skin வந்து வெல் பேம்பர்டாக இருக்கும். ஸோ இதில் அடுத்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து rose hip oil. Rose hip ஆயில்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் கேட்டாலும் கிடைக்கும், நாவல்ட்டி ஷாப்ஸில் கிடைக்கும், இல்லை இந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் விற்கிறாங்க இல்லையா, அங்கே நீங்கள் கேட்டிங்கன்னா கூட ரோஸ் ஹிப் கிடைக்கும். ப்ரொவைடட் அது ஒரிஜினலாக இருக்காங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. பிராண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒரிஜினலாக இருக்கான்றதை பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா லாங் இலாங் ஆயில்னு சொல்கிறது. ஆக்சுவலாக இது லாங் லாங்னு சொல்கிறது ஒய் வரும், இலாங் இலாங் ஆயில்னு சொல்லலாம். இந்த ரெண்டு எண்ணெய்க்குமே எப்படின்னா நம்ம ஸ்கின்னுடைய வயோதிகத்தன்மையை தள்ளி போட்டு ஸ்கின்னுக்கு ஒரு மாய்ஸ்சர் கண்டென்ட் எப்போவுமே இருக்க மாதிரி பார்த்துக்கிறது இந்த ரெண்டு ஆயிலும், அதாவது ரோஸ் ஹிப் ஆயிலும் லாங் இலாங் ஆயிலும். நீங்கள் என்ன செய்யணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த கிரேப்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு தரோவாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து ட்ரை பண்ணிவிடுங்க. அதாவது நீங்கள் அதை நம்ம கிரைண்ட் பண்ணுறப்போ தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம வாட்டர் போட்டு கழுவுன தண்ணியோ இல்லை உங்களுடைய மிக்சர் ஜாரில் வந்து தண்ணியோ அது இருக்கக்கூடாது. ஸோ இந்த கிரேப்ஸ் நல்லா கழுவிக்கோங்க. இல்லை ப்ரீவியஸ் நைட்டு கூட கழுவிட்டு நல்லா அப்படியே ஒரு பேப்பரில் போட்டு ஒரு ஷேடோ ட்ரை பண்ணி வச்சுருங்க. அப்போ நெக்ஸ்ட் மார்னிங் பார்த்தீங்கன்னா தரவாக ட்ரை ஆகிருக்கும், ஈரப்பதமே இல்லாமல் இருக்கும். அதுதான் நமக்கு வேணும். ஈவன் நீங்கள் அரைக்க போகிற மிக்சியில் கூட பார்த்தீங்கன்னா வாட்டர் இருக்கக்கூடாது. ஸோ அதையும் நல்லா கழுவி நல்லா வைப் பண்ணி ட்ரையாக அப்படி காய வச்சு எடுத்து வச்சுருங்க. ஒரு மிக்சியில் என்ன பண்ணுங்கள், இந்த கிரேப்ஸ் ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்கள் கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா fifty M L sugar cane juice ரெண்டையும் ஒன்றா வந்து அரைச்சிக்கோங்க. உள்ளே இருக்க அந்த விதை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு கிரேட் ஸ்க்ரப்பர். கிரேப் சீட் ஆயில்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வைட்டமின் இ ரிச்சான ஆயில் தான் கிரேப் சீட் ஆயில். ஸ்கின்ல எப்போவுமே ஸ்கின்னுடைய ஒரு தன்மையை வந்து டெலிகசி மாறாமல் ஸ்கின்னை வந்து ட்ரீட் பண்ணக்கூடியது grape seed oil. Vitamin E ரிச்சான grape seed oil வந்து கிரேப்ஸில் இருக்க சீட்லேருந்து எடுக்கிற ஆயில். ஸோ நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் அரைக்கிறப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுகர் கேன் ஜூஸில் கிரேப்ஸ் போட்டு அரைக்கிறப்போ அந்த விதையோடு சேர்த்து நல்லா அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. இது என்ன பண்ணணும்னா டூ டேஸ் ஃபெர்மெண்டேஷனுக்கு விட்டுறணும். இந்த டூ டேஸ் நீங்கள் அதை டச் பண்ணக்கூடாது. முக்கியமாக அந்த போலை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடாது. ஏர்டைட் கண்டெய்னர் வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த போலை வந்து திறக்கவே திறக்காமல் ரெண்டு நாள் விட்டுருங்க. தேர்ட் டே நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே வந்து வெள்ளையாக ஏடு மாதிரி படிஞ்சிருக்கும். ஓ, அது கெட்டு போச்சு அப்படின்னு பயப்படாதீங்க. அதுதான் அல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட். இயற்கையாக இந்த சுகர் கேன்லேருந்தும் இந்த கிரேப்ஸ்லேருந்தும் வெளியே வந்திருக்கிற அல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட். அதை வந்து நீங்கள் அந்த மூணாவது நாள் ஓப்பன் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஃப்ரீக்வெண்ட்டாக ஓப்பன் பண்ணி முடிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். பட் அதை வந்து ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜில். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை அரைச்சி வச்சுட்டு நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணணுமா, இந்த காஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மாதிரியே உங்களுக்கு ஷேப்பில் காஸ் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மெடிக்கல் ஷாப்பில் இந்த காஸ் துணி கிடைக்கும், பேண்டேஜ் கிளாத்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பேண்டேஜ் கிளாத் வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி கிடைக்கும். இதை எடுத்து நீங்கள் இதில் இதில் நீங்கள் லேயரெல்லாம் பிரிச்சுக்கலாம், நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த அரைச்ச ஜூஸ் வந்து டூ டேஸ் ஃபர்மெண்டேஷன் விட்டு தேர்ட் டே எடுத்துறீங்க. அது ஒரு பெரிய கண்டெய்னரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னர் எடுத்துட்டு சின்ன பவுல் எடுத்துட்டு நீங்கள் எடுத்த ஜூஸ்லேருந்து ஒரு ஒரு அஞ்சு டீஸ்பூன் அஞ்சு ஆறு டீஸ்பூன் நீங்கள் போட்டுட்டு இதில் என்ன பண்ணுங்கள், ten drops rose hip oil, ten drops ylang ylang oil, இதெல்லாம் கலந்துக்கோங்க. கலந்துட்டு என்ன பண்ணுங்க, இது ஒரு ஒன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். நான் எப்போவுமே சொல்லுவேன், ஃபேஸ் பேக் நீங்கள் என்ன மிக்ஸ் பண்ணாலுமே ஒரு பைண்டிங் பீரியட்னு ஒன்று வைக்கணும். இப்போ கலந்துட்டு அப்படியே நீங்கள் ஃபேஸில் போடக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் ஒன்றா பைண்ட் ஆகணும். அதனால ஒரு ஒன் ஹவர் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, இதில் நீங்கள் இந்த ஜூஸ்லாம் ஊற்றிருக்கீங்க இல்லையா, அதில் அந்த ஆயிலும் கலந்துருக்கீங்க, இந்த காஸ் எடுத்து இதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ரெஃப்ரிஜரேட் பண்ணுங்கள், ஃப்ரீசரில் வைக்காதீங்க, கீழே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஸோ உங்களை ஃபேஸ் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்ல ஒரு க்ளீன்டு ஃபேஸோட உங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்துக்கோங்க.
இதை என்ன பண்ணுங்க, இந்த காஸை அப்படியே எடுத்து அந்த ஜூஸ்லாம் மட்டும் கொஞ்சம் வடிஞ்சிரட்டும், அந்த காஸ் எடுத்து அப்படியே உங்கள் ஃபேஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் நல்லா தலையை வந்து நல்லா சாய்ச்சி இருக்கிற மாதிரி உங்கள் காட்டிலேயோ இல்லை சோஃபாலேயோ உட்காந்து தலைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு பில்லோ கொடுத்து நல்லா கழுத்து நல்லா மேலே தூக்கி அப்படி வைங்க. இதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த டபுள் சின் வர்றதெல்லாம் குறையும். நல்ல நெக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைன் ஆஃப் ஏஜிங்கில் முதல்ல வர்றது நெக்கு தான். நெக்கு தான் வயசை காட்டி கொடுக்கும். அப்போ நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து முகத்தை தூக்கி வச்சு நீங்கள் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இந்த நெக்கில் வரக்கூடிய சைன் ஆஃப் ஏஜிங் நமக்கு குறையும். அதனால நீங்கள் இதை வச்சிருங்க. நல்லா வச்சுட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா சில்லுன்னு நல்லா காத்திருக்கட்டும். அப்படியே ரெஸ்ட் எடுங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட தாராளமாக ரெஸ்ட் எடுங்க. அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த கிளைகாலிக் ஆசிட் உங்கள் ஸ்கின்ல வந்து நல்லா உள்ளே இறங்கிக்கிட்டே இருக்கும். இதில் இந்த ரோசிப் ஆயிலும் இந்த இலாங் இலாங் ஆயிலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ண இருபது செகண்ட்ஸில் அது உங்கள் உள்ளே இருக்கிற லேயருக்கு போயிடும். அதாவது உங்களுடைய டெர்மிஸ் லேயர், சப்கியூட்டேனியஸ் லேயர் எல்லாத்துக்கும் இந்த ஆயில் வந்து உள்ளே இறங்கக்கூடிய தன்மை எப்பவுமே எசென்ஷியல் ஆயில்ஸ்க்கு உண்டு. அதை நீங்கள் வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், இன்னும் டைம் இருந்தால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட வச்சிருக்கலாம். கம்ப்ளீட்டாக அது நல்லா உங்கள் ஸ்கின்ல இறங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை எடுத்துருங்க. அந்த காஸை வந்து எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஃபேனில் வந்து செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில், ஹாட் வாட்டர் போடாதீங்க. எப்போயுமே ஃபேஸ் வாஷ் பண்ணுறப்போ நீங்கள் குளிக்கிறப்போ கூட பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணால் கூட முகத்துக்கு மட்டுமே நீங்கள் நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணுங்க. கோ ஐஸ் கோல்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேஸில் வந்து ரத்த ஓட்டம் எப்போவுமே சீராக இருக்கும். அண்ட் முகத்தில் சுருக்கங்கள் வராது. எவ்வளோக்கு எவ்வளோ ஹார்ஷாக ஒரு ஹாட் வாட்டர் ரொம்ப ஹீட்டோட நம்ம வந்து நீங்கள் ஸ்ப்ளாஷ் பண்ணுறப்போ அது வந்து ஸ்கின்னை வந்து சுருங்க வைக்கும். அப்போ எப்போவுமே நம்ம இன்னொரு கான்செப்டில் கூட எப்படி ஃபேஸ் வாஷ் நீங்கள் பண்ணணுங்கிறதெல்லாம் சொல்லித்தரேன். அதனால நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு நார்மல் டெம்பரேச்சரில் வாட்டரில் வந்து முகத்தை கழுவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. வேறு எதுவும் நீங்கள் மேக்கப்லாம் போட வேணாம், அப்படியே விட்டுருங்க. இது என்ன ஆகும், இந்த கிளைகாலிக் ஆசிட் ஸ்கின்னுக்குள்ளே இறங்கி இப்போ உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி இயர்ஸ் ஆகுது அப்படின்னா இந்த ஏஹெச்ஏ அல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட் இது என்ன பண்ணும், ஸ்கின்னுக்குள்ளே இறங்கி ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலாஜனுக்கு வந்து ஒரு டைட்னஸ் கொடுக்கும். அப்படிதான் இது வந்து இது பில்டின் கொலாஜன்ங்கிறது பில்டின். இந்த அல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட்ல உள்ள இருக்கிறது வந்து உங்க ஸ்கின்ல இருக்கக்கூடிய ஒரு இலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பலப்படுத்தி ஒரு வயசானப்ப அதெல்லாம் குறைஞ்சு போகிறது தான் நமக்கு வந்து கொலாஜன் குறையுது, இலாஸ்டின் குறையுது அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். அப்போ சைன் ஆஃப் ஏஜிங் இங்கே தளர்ந்து போகிறது, இங்கே தளர்ந்து போகுது, டபுள் சின் வருது, அதெல்லாம் வந்து அதனால தான். ஸோ இந்த மாதிரி ஏஹெச்ஏ ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் கிடைக்கும். skin வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தொடர்ந்து ஒரு வீக்லி ட்வைஸோ த்ரைஸோ பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் அப்ளிகேஷன்ஸ் பண்ணி பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸே உங்களுக்கு கேட்பாங்க, ஏன் உங்களுக்கு நல்லா இங்கெல்லாம் ஷைன் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இதுக்காக எதுவும் மெனக்கடலாம் வேண்டாம், பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து நீ இந்த சீட்ஸோட சேர்த்து அரைக்க சொன்னேன் இல்லையா, இன்கேஸ் இந்த வாட்டரை நீங்கள் எடுத்துட்டு அந்த அரைச்ச பேஸ்ட் உங்களுக்கு கிரவுண்டு பேஸ்ட் உள்ளே இருந்தால் அதை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் எடுத்துட்டு அதோட ஒரு குவார்ட்டர் டீஸ்பூன் சுகர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா உங்கள் ஃபேஸை வந்து வீக்லி ஒன்ஸ் அதை வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணுங்க. அப்போ என்ன ஆகும், ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் எக்ஸ்போலியேட் ஆகி உங்களுக்கு skin பயங்கர பாலிஷாக இருக்கும். ஈவன் இந்த ஸ்க்ரப்போட நீங்கள் சேர்த்து நீங்கள் ஏஹெச்ஏ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஒரு அபண்டன்ட் ரிசல்ட் வந்து ஒரு ஒன் டு டூ வீக்ஸ்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த skin பாலிஷிங் எதுக்கு வேணும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஸ் we grow நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ காலேஜுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், வெளியே போகிறோம், ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறோம், இல்லை டெய்லி வெளியே போகிறோம்லாம் இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொல்யூஷன் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணுது. அண்ட் இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா ஹைட்ரேஷன். இந்த ஹைட்ரேஷனுங்கிறது பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து அந்த ஒரு நாலேஜ் இல்லை. என்ன சொல்ல வராங்க, அவங்க வந்து ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், வேலைக்கு போகிறோம், ஐடியில் ஒர்க் பண்ணுறோம், தண்ணி குடித்தா ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ்ரூம் போகணும், அதனால நாங்கள் தண்ணியே குடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து ஒரு at least two to three litres வந்து பர் டே எடுக்கணுங்கிறது மேண்டேட்ரியாக வச்சுக்கணும். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க நியூட்ரியன்ஸாக இருக்கட்டும், நம்ம பிளட் சர்க்குலேஷனாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், அந்த ஹைட்ரேஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நைட் நம்ம தூங்குறப்ப தான் நம்ம ஸ்கின்னுக்கு வரும். எல்லா ஆர்கன்ஸ்க்கும் போயிட்டு நைட் வந்து லாஸ்ட்டில் ஸ்கின்னுக்கு வரும். அதனால தான் நைட்டு வந்து தூங்குறப்ப skin வந்து ப்ரீத் பண்ணும், மற்ற ஆர்கன்ஸ் வந்து தே ஸ்லீப் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ நீங்கள் எவ்வளோ தண்ணி குடித்தாலும் அது மற்ற ஆர்கன்ஸ்க்கு போயிட்டு ஸ்கின்னுக்கு வர்றப்போ அது வந்து ரொம்ப கம்மியாக வருதுன்னா அந்த ஸ்கின்ல எக்ஸ்போஸ் ஆகுறது பார்த்தீங்கன்னா ட்ரைனஸ், அப்படியே ஸ்கேல் ஸ்கேலாக ட்ரைனஸ் இருக்கும். முகம்லாம் அப்படி தொட்டு பார்த்தா சொர சொரன்னு இருக்கும். சின்ன வயசாக இருப்பாங்க. ஏன்னா ஹைட்ரேஷன் பத்தலை. நம்ம என்னதான் பியூட்டி ப்ரோக்ராம்ஸ் நான் சொல்லி கொடுத்தாலுமே இயற்கையாகவே நீங்கள் வந்து நல்ல ஒரு ஃபுட்டு, ஒரு ஹெல்தி லைஃப் அண்ட் இந்த மாதிரி ஒரு ஹைட்ரேஷன் அது வந்து உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பேம்பர் பண்ணும். அப்போ தண்ணி நிறைய குடிங்க. அப்போ முகத்தில் இருக்கக்கூடிய அந்த சொரசொரப்பு, அந்த சைன் ஆஃப் ஏஜிங் அது எல்லாமே உங்களுக்கு வந்து தள்ளி போகும். ஓகே, என்ன வியூவர்ஸ், இது வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கு இல்லையா? ஒரு நல்ல skin பாலிஷிங்கிறப்ப எல்லாருக்குமே அது வேணும்னு தான் நினைக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நினைப்பாங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுங்க. நிச்சயமாக ரொம்ப ஹாப்பியாக லைஃப் லீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.